வணக்கம். காமாட்சி அம்மன் பாடலை கேட்டு அன்னையின் அருளை பெறுவோம். அன்பான காமாட்சி அம்மா, கலை அமைந்த காஞ்சியிலே உன் அரசாங்கமா. அன்பான காமாட்சி அம்மா, கலை அமைந்த காஞ்சியிலே உன் அரசாங்கமா. அங்குச பாசமும் கரும்புவில் திங்கனை அடையாளமா அம்மா. அங்குச பாசமும் கரும்புவில் திங்கனை அடையாளமா அம்மா. அன்பான காமாட்சி அம்மா, அன்பான காமாட்சி அம்மா, கலை அமைந்த காஞ்சியிலே உன் அரசாங்கமா. மண்ணும் விண்ணும் படைத்தவள் நீயே, மண்ணும் விண்ணும் படைத்தவள் நீயே, இங்கு மணலில் சிவலிங்கம் நீ அமைத்தாயே. மண்ணும் விண்ணும் படைத்தவள் நீயே, இங்கு மணலில் சிவலிங்கம் நீ அமைத்தாயே. மாமர நிழலில் ஓங்கி நின்றாயே, மனம் போல் சிவனிடம் மனம் கலந்தாயே. மாமர நிழலில் ஓங்கி நின்றாயே, மனம் போல் சிவனிடம் மனம் கலந்தாயே. அன்பான காமாட்சி அம்மா, கலை அமைந்த காஞ்சியிலே உன் அரசாங்கமா. அழகு ஆணவம் அலைமகள் துறந்தாள், அழகு ஆணவம் அலைமகள் துறந்தாள், தன் வடிவை இழந்து நின் வாசலில் வந்தாள், தன் வடிவை இழந்து நின் வாசலில் வந்தாள். குழந்தை உள்ளம் கொண்டவள் நீயே, உன் குங்குமத்தால் இங்கு ரட்சித்தாயே. குழந்தை உள்ளம் கொண்டவள் நீயே, உன் குங்குமத்தால் இங்கு ரட்சித்தாயே. அன்பான காமாட்சி அம்மா, கலை அமைந்த காஞ்சியிலே உன் அரசாங்கமா. அன்பான காமாட்சி அம்மா, கலை அமைந்த காஞ்சியிலே உன் அரசாங்கமா. கலை அமைந்த காஞ்சியிலே உன் அரசாங்கமா. நன்றி, வணக்கம்.